மீனம் ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மீன ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப இடத்திற்கு அதுக்குள்ள கிரகமான சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே பெயர்ச்சியாக அங்கேயே இருக்கக்கூடிய ஒரு நிலவரம் வருது. ஐந்துல புதன், ஐந்தாம் பாவத்தில் புதன், ஆறுல செவ்வாய். ஸோ மீன ராசிக்கு கெடுதல் தரக்கூடிய கிரகமான சுக்கிரனும் இன்னும் பெரிய பஞ்சாயத்தில் தர்ற அமைப்பில் இல்லை. ஏன்னா மூணில் போய் ஒரு பாதி மறைவுஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். புதன் பாதகாதிபதியாக இருந்தாலும் அஞ்சில் இருக்கிறதுனால பாதகம் கிடையாது. செவ்வாய் பாக்கியாதிபதியாக இருக்கு, ஆறில் இருக்கு. அப்போது செவ்வாயோட விஷயங்கள் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, பாக்கியாதிபதி எங்கே இருக்குதோ அந்த இடத்துல பாக்கியங்கள் நடக்கும். பாக்கியங்கள் நடக்கும்னாக்கா நன்மைகள் இருக்குன்னு அர்த்தம், தீமைகள் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். ஆனால் மீன ராசிக்கு இப்போதைக்கு ஏழரை ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. மீன ராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறதுனால சனியின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் அவரவர் லெவலுக்கு ஏற்ப. மற்ற கிரகங்கள் என்னதான் பலனை வந்து வாரி வாரி வழங்கினாலும், நல்ல பலன்களை வாரி வாரி வழங்கினாலும் அது வந்து தடைப்பட்டு தடைப்பட்டே கிடைக்கும். இதுதான் சனி ஜென்ம ராசியில் இருக்கிறதுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த விஷயங்கள் அவ்வளவா உடனே நடந்துடாது எந்த ஒரு நல்லதும். அதே கெடு விஷயங்கள் பாருங்க, கெட்ட விஷயங்கள் பாருங்க, அது உடனே நடந்துடும். மற்ற கிரகங்கள் தடுக்கிற அமைப்பில் இருந்தாலும் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காது. ஸோ சனி ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால கெடு விஷயங்கள், நெகட்டிவ் ஒரு விஷயம் இல்லாமல் போகிறது, காணாமல் போயிடுறது. ஸோ அந்த மாதிரி கெடு விஷயங்கள் உடனே நடந்துடும். அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல தான் ஜோசியத்தில் சில பேருக்கு டென்ஷன் வரும், கடுப்பு வரும். நல்லது நடக்க மாட்டேது, கெட்டது மட்டும் நடக்குது, அப்போ பிளானட்லாம் போய் தானே அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு திங்கிங் தாட் வரும். அப்போ கெட்டதை மட்டும் எப்படி உடனே நடக்குது, நல்லதுக்கு வாய்ப்பு இல்லையா, அப்போ நல்லது நடக்காதா, நம்ம நல்லது செஞ்சாலுமே நல்லது நடக்காதா, கெடுதல் தான் நடக்குது. ஸோ சனியின் அந்த ஒவ்வொரு பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சம்மந்தப்பட்ட ராசி நபர்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்கிற மாதிரி வரும். சனிங்கிற ஒரு கிரகம் துன்பத்திற்காக கொடுக்கப்பட்ட ஒரு கிரகம். ஜோதிடத்தில் சனிங்கிற ஒரு பிளானட்டு துன்ப சூழ்நிலையை பிரதிபலிப்பது. இந்த துன்ப தூ சூழ்நிலை வந்து மீனராசிக்கு எப்படின்னாக்கா, உடல் உழைப்பை உடல் உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய கிரகம். நீங்கள் நார்மலாக உழைக்கக்கூடிய ஒரு பர்சனாக, உழைப்புக்கு அஞ்சாத நபர் மீனராசியாக இருந்தாலும் ஒரு நார்மலாக உழைக்கக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுடைய உழைப்பை அதிகமாக வரவுகளே இருக்காது, அந்த உழைச்சதுக்கான பலனே இருக்காது, அந்த உழைப்பு மட்டும் அதிகம். அதாவது கடலில் விழுவுறீங்க, ஆற்றுல விழுவுறீங்க, த ஸ்விம்மிங் பூலில் விழுவுறீங்க, ஒரு நீச்சல் அடிக்கிறீங்கனாக்கா நார்மலாக நீங்கள் நீந்திட்டு போகிறது போல் அதிகமாக இழுத்துட்டு போய் அதிகமாக நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ரெண்டு பேரை கட்டி இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நீச்சல் அடிக்கிற ஒரு விஷயமே அதிகமாக தண்ணிக்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நல்ல அனுபவம் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உழைக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக எஃபோர்ட் போடுற மாதிரி இருக்கும். ஒன்றும் வராது. காலையிலேருந்து நான் நைட்டு வரைக்கும் நிறைய உழைப்பீங்க. ஆனால் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை, ரிசல்ட்டு அந்தளவுக்கு சாதகமாக இல்லை, வரவுக்கும் செலவுக்கும் உழைச்சதுக்கும் என்னன்னே தெரில அப்படிங்கிற சூழ்நிலையில தான் மீனராசி நபர்கள் இருக்கிறீங்க. இப்போ இந்த நேரத்தில் ஆறில் செவ்வாய் வர்றது பாக்கியங்கள். ஒரு கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனையை கொஞ்சம் அப்படி இப்படின்னு போட்டு ஏதோ ஒரு விஷயத்தில் சமாளிக்கிறதுக்கான வழி கிடைக்கும். இதை மாற்றி அது, அதை மாற்றி இது, அந்த கடனை வச்சு இந்த கடனை அடைக்கிறது, இதை விற்றுட்டு அதை மாற்றுறது, அதை வாங்கிட்டு இதை புதுசாக மாற்றுறது, இந்த கடனை அதோட ஜாயின் பண்ணி விடுறது, இந்த பொருளை அடகு வைக்கிறது, அந்த பொருளை மீட்கிறது, அதை வச்சு இதை சரி பண்ணுறது, எப்படியோ சுற்றி சுற்றி ஏதோ ஒரு வழியில் இந்த செவ்வாய் ஆறில் இருக்கிறதுனால ஒரு கடன் ப்ராப்ளத்தை சமாளிக்கிறதுக்கான சில வழிகளை இந்த பாக்கியாதிபதி செவ்வாயாக இருக்கிறதுனால கிடைக்கும். இது ஜென்ம சனியாக இல்லை, இப்போதைக்கு இந்த ஜென்ம சனி இல்லை. ஆனால் ஆறில் செவ்வாய் வந்திருக்குனாக்கா இப்படிலாம் கடனை அடைக்க மாட்டீங்க. ஒரு கடனை ப டக்குன்னு முடிச்சிருவீங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த கடனில் போய் ஜம்ப் ஆகிடுவீங்க. அந்த கடனை டக்குன்னு முடிப்பீங்க. ஒரே மாதம் நான்கு அஞ்சு கடன்லாம் முடியும். இந்த வாங்கி போட்டு வாங்கி போட்டு அடைக்கிற அந்த இன்ஸ்டால்மெண்ட்லேயே கடன் போயிட்டு இருக்காது. இதுதான் இந்த கிரகத்துடைய மாறுபாடான பலன். ஸோ சனி அங்கே இருக்கிறதுனால இந்த கடன் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு இப்படி ஒரு ரொட்டேஷன் கிடைக்கும். அதே போல் பகை அடுத்த விஷயத்துக்கு மெயினாக வரணும். கடன் பகை. செவ்வாய் ஆறில் இருக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா கடன் பிரச்சனை உங்களுடைய சார்ந்தது, உங்களை மையப்படுத்தினது. அதே போல தான் பகையும். இந்த நேரம் பார்த்து செவ்வாய் ஆறில் இருக்கிறதுனாலையும் சூரியனும் அடுத்து கிட்டத்தட்ட ஆறுக்கு வர போகிறதுனாலையும் பகையில் போய் நீங்கள் மாட்டுவீங்க. நோட் பண்ணிக்கணும். மீனராசி நபர்கள் பகையை சம்பாதிக்கிறது, நல்லா பழகக்கூடியவங்கள்ட்டே பகையை சம்பாதிக்கிறது, விலகி போகிறது. ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பணம் கொடுப்பீங்க, கொடுத்துருவீங்க, மறாத நாள் பகை வரும். அப்போ பணமும் ரிட்டர்ன் வராது, பகை அதிகமாகும். கொடுக்குற வரைக்கும் பகை வராது. புரியுதுங்களா? இந்த மாதிரி பிரச்சனை பகை வர்றதுக்கு இதெல்லாம் எக்ஸாம்பிள் தான். ஸோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை மாறி போவீங்க, அடுத்தவங்க பேச்சை கே நம்பி இன்னொரு இடத்துக்கு, தெரியாத இடத்துக்கு, இல்லை உங்களுடைய பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வேலையிலே ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது வரைக்கும் அந்த நபர் ப பழகிக்கிட்டே இருப்பாங்க. வேலைக்கு போய் சேர்ந்த பிற்பாடு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். அந்த நபரோட திருப்பி பேசுறதுக்கு போனீங்கன்னாக்கா அதுக்குள்ளேயே உங்களுக்கு பகை வந்துடும், தேவையில்லாமல் லாக் ஆகிடுவீங்க. ஸோ பகை வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பகை விஷயங்கள், கடன் பிரச்சனை அப்படி சமாளிப்பீங்க. பகை பிரச்சனைகள் இப்படி வந்து மாட்டிக்கும். அதுக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு பழியை தூக்கி உங்கள் மேலே போடுவாங்க. ஏன்னா சனி வந்து பழிபாவத்தை சுமக்கக்கூடிய கிரகம். மீனராசி நபர்கள் தற்சமய காலகட்டத்தில் பழிபாவத்தை சுமந்து கொண்டிருப்பீர்கள். தேவையானவங்களோட உதவி, பகை, இவன் செஞ்சிருவான், அவன் காப்பாற்றிடுவான், அவன் சரி பண்ணிடுவான், இப்படிலாம் ஒரு நம்பிக்கை யார் மேலாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அந்த நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு டைட் பொசிஷன். ஸோ செவ்வாய் ஆறில் இருக்கனால சண்டை போடக்கூடிய கிரகம், நல்லா புரிஞ்சுங்க. சண்டை போட்டு அது ஒரு பகையாக மாறக்கூடிய கிரகம், மாற்றக்கூடிய கிரகம். அந்த விஷயங்களும் உங்களுக்கு நடந்துடும். அடுத்து அஞ்சில் புதன் வருது. ஏழு மற்றும் நான்கு கூடிய கிரகம் அஞ்சில் புதன் வருது. அப்போ சுயமாக நீங்கள் சுய சம்பாத்தியத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் சுய சம்பாத்தியம், அந்த பணத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பு. அந்த சம்பாத்தியத்துக்கு, அந்த உழைப்பு, அந்த பொருளை வாங்குறதுக்கு, அந்த பொருளை விற்கிறதுக்கு, அந்த விஷய ஒரு விஷயத்தை தாங்கி பிடிக்கிறீங்க, இல்லை நீங்கள் தான் அதில் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும் பிடிக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் காரணம், நீங்கள் மட்டும் தான் காரணம்னா அந்த விஷயத்திற்கு, அதுதான் பொதுவாக சொன்னது உங்களோட சுய சம்பாத்தியம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி விஷயத்திற்கு இந்த புதன் அஞ்சில் வர்றதுனால சுய சம்பாத்திய அமைப்புகளில் செய்யக்கூடிய எந்த விஷயங்களும் உங்களுக்கு கெடுதல் வராது. அதே சமயம் ஒரு கூட்டு சேர்த்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுறீங்க, ஒருத்தவங்கள்ட்ட இந்த நேரம் பார்த்து ஒரு கைமாத்து வாங்கி அதை ஒன்று பண்ணுறீங்க, புரியுதுங்களா? அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிதாக ஒரு நட்பு சேர்க்கை, புதிதாக நட்பு, புதிய பழக்க வழக்கம், புதிய ஹெல்பிங்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்துட்டு பண்ணுறீங்கனாக்கா அவர்கள் உங்களை கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடிக்கிறது என்பது வாய் வார்த்தைகளில் கொஞ்சம் நெருக்கடியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுய சம்பாத்தியத்தில் செய்யக்கூடிய எந்த விஷயங்களும் உங்களுக்கு பாதகம் இல்லை. அடுத்தவங்க சம்பாத்தியத்தில் தெரிஞ்ச முறை அப்படிலாம் ஏதாவது போனீங்கன்னாக்கா கொஞ்சம் அன்பேலன்சிங் தான். புதன் அஞ்சில் இருக்கிறதுனால இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வாழ்க்கை துணை, நண்பர்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் இந்த சம இந்த காலகட்டம். வாழ்க்கை துணை, நண்பர்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை அமைப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சாதகமாக இருக்கும்.
அடுத்து மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், மூணில் மூணில் சுக்கிரன். ஸோ இது வரைக்கும் தலையை கெடுத்துக்கிட்டு இருந்தது பெரிய செலவு, சின்ன செலவு, திடீர் நஷ்டம், புரியுதுங்களா? பொருள் வீணாக போகிறது, அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய பொருளை வீணாக போகிறது, வாகன அமைப்பு வீணாக போகிறது, அதுக்காக கொஞ்சம் நஷ்டம், வீடு நல்ல ஒரு லக்ஸரியான ஒரு வசிக்கக்கூடிய பிளேஸு, காஸ்ட்லியான விஷயங்கள். ஸோ காஸ்ட்லியான விஷயங்களில் அதாவது உங்களுடைய உழைப்பு, சம்பாத்தியம், சேவிங்ஸு இதையெல்லாம் தாண்டி அவரவர் லெவலில் ஒன்று இருக்கு இல்லையா? ஆயிரரூவா சம்பாதிக்கிறவங்களுக்கு பத்தாயிரம் பொருள் காஸ்ட்லி தான். பத்தாயிரம் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் பொருள் காஸ்ட்லி தான். ஸோ விரலுக்கேற்ற வீக்கங்கிற அமைப்பில் உங்கள் லெவலை தாண்டி கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளில் போய் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அந்த காஸ்ட்லியான பொருளுடைய நஷ்டங்கள் இதுக்கு மேற்பட்டு வராது. ஸோ காஸ்ட்லியான விஷயங்கள் மூலியமாக இதுவரை துன்பப்பட்டு கொண்டிருந்த மீனராசி நபர்களுக்கு இதுக்கு மேற்பட்டு அந்த துன்பங்கள் இல்லை, கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதாவது கொஞ்சம் ச கையை மீறி போயிடுச்சு சில விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான கையை மீறின சம்பவங்கள்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும், கொஞ்சம் சமாளிக்கலாம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். மூணில் இருக்கிறதுனால சுக்கிரன் உங்களுக்கு தேவையான முயற்சிகளுக்கும் அதுக்கான சில உதவிகளுக்கும் ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் வருது. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறது சௌரியமாக இருக்கும்.